லேர்ன் ஃப்ரம் மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன தான் படித்து படித்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அது பெருசாகவே தெரியாது. அவங்க ஒரு தப்பு பண்ணும்போது தான் அதிலிருந்து கற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒர்க்கும். இந்த ஆர்டர் பார்த்திங்கன்னா அணுவோடது. கஸ்டமர் வந்து ஸ்லீவில் மட்டும் பீகாக் டிசைன் கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் தான் கேட்டிருந்தாங்க, வேறு எதுவுமே கேட்கல. பீட்ஸ் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் த்ரெட் ஒர்க் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு அதுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு ட்ரேசிங் எடுத்து, ஸோ எந்தெந்த இடத்துல என்னென்ன ஸ்டிச்சஸ் வரணும், எப்படி போடணுங்கிறது எல்லாமே நான் அவளுக்கு கைட் பண்ணேன். ஸோ த்ரெட்டு முத கொண்டு எல்லாமே நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ சாரீ மேட்ச் பண்ணி இந்த த்ரெட்டு போட்டு, தாம்பூர் ஸ்டிச்சுக்கு இந்த த்ரெட்டு போடு, இதுக்கு இந்த த்ரெட்டு போடுன்னு சொல்லி எல்லாமே நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ அவளும் வந்து ரொம்ப அழகாக பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஒரு ஸ்லீவ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நோட் பண்ணியிருக்கா, அது கம்ப்ளீட்டாக வந்து வேறு த்ரெட்டு, சாரியில் இருக்கிற நாங்கள் சூஸ் பண்ண மேட்சிங் த்ரெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணலாம்னு என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், ஃபுல்லாக பிரிச்சுட்டு திருப்பியும் போடு அப்படின்னா. ஸோ அந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருந்துச்சு. ஸோ எகெயின் பிரித்தா ரொம்ப கிளாத் டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம். கஸ்டமர் வந்து அணுவோட அத்தை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இதில் ஒரு பெரிய ப்ராப்ளம் எதுவும் வரல. பட் இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் யோசிச்சு பார்த்தோம், இதுவே வேறு ஏதாவது கஸ்டமர் இதில் எப்படி மிஸ்டேக் பண்ணியிருந்தா என்ன இருக்கும் அப்படின்ட்டு. அணுவுக்கு இது ரொம்பவே நல்ல லெசன். அவள் இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை, thank you.